அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வந்திருக்கிறது, ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகளும் வந்திருக்கின்றன. இரண்டும் வெவ்வேறு வகையிலான தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறது. ஒன்றில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, மற்றொன்றில் இந்தியா கூட்டணி ஒரு படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் தலைமையிலான இந்தியா கூட்டணி சிறப்பான வெற்றியை பெற்று ஆட்சியில் இருந்தாலும் மீண்டும் அங்கே ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மகாயுதி என்று சொல்லக்கூடிய அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே மற்றும் பாஜக சேர்ந்த அந்த கூட்டணி யாரும் எதிர்பாராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. யாரும் எதிர்பார்க்கல அப்படி தான் சொல்லணும். இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. முக்கியமாக என்ன அப்படின்னா பணபலம். யாரும் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு வந்து பணத்தை பாஜக இறக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதற்கு முன்னால் நம்ம பேசியிருக்கோம். 5 கோடி ரூபாய் வைத்துக்கொண்டு வினோத் தாவ்டே என்று சொல்லக்கூடிய அந்த பாஜக நேஷனல் செக்ரட்டரி அவர் வந்து பிடிபட்டார். அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்னொரு ஏக்நாத் ஷிண்டே அவர் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ கிட்டேருந்து 2 கோடி ரூபாய்கள் வந்து கைப்பற்றப்பட்டது. யாரும் எதிர்பாராத அளவிற்கான பணம் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த வெற்றி சாத்தியமா அப்படின்றது நமக்கு தெரியவில்லை. முக்கியமாக என்ன இந்த வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த மூன்றாவது அணி எங்கெல்லாம் எல்லா இந்த 288 தொகுதிகளிலும் பாஜக அந்த மகாராஷ்டிரா தேர்தலில் இருக்கக்கூடிய அந்த 288 தொகுதிகளிலுமே வந்து என்ன அப்படின்னா வலுவான ஒரு மூன்றாவது அணி களமிறக்கப்பட்டது. இப்போ ஆட்சியில் இருக்காங்க பாஜக, அவர்களுக்கு எதிரான வாக்குகள் எல்லாமே வந்து சிதறி போனது. எம்ஐஎம், அக்பருதீன் ஓவைசி அவருடைய கட்சி, அப்புறம் விபிஏ ஆசாத் சந்திரசேகர் அவருடைய கட்சி, நம்ம மாயாவதியுடைய அந்த கட்சி கூட அங்கே வந்து 220 தொகுதிகளுக்கு மேலே போட்டியிட்டார்கள். ஸோ ஒரு கிளவர் பிளானிங், இந்த பிளானிங்கை வைத்து இவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் கமிஷன் உடந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி உடந்தைன்னு கேட்கலாம் நீங்கள். இந்த தேர்தல் வந்து 2-3 மாதங்களுக்கு முன்னால் நடந்திருக்க வேண்டும், எல்லா மாநில தேர்தல் கூட நடந்திருக்க வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே இது வந்து தள்ளி வைக்கப்பட்டது. ஒரு நியாயமான தேர்தல் ஆணையமாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 2024 அந்த பாராளுமன்ற தேர்தலோடு சேர்த்து இந்த தேர்தலையும் நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை. ஏன்னா 4 மாதங்கள் தான். இந்த 4 மாதங்களில் என்னெல்லாம் செய்ய முடியும்? இந்த 4 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இந்தி வார்த்தை நமக்கு வாயில் நுழையலாது. என்னென்னா மகளிர் உரிமை தொகை. எங்கே இப்படி தமிழ்நாட்டு அரசில் வந்து திராவிட மாடல் அரசில் கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தை அங்கே வந்து செயல்படுத்தி இருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்று சொல்கிறார்கள். ரேவ்டி கல்ச்சர் அப்படின்னு சொல்லி இது வந்து மக்களை பின்னுக்கு தள்ளுகிறது, நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக எதையும் கொடுக்க முடியாது, கொடுப்பது சரியா, இந்த ஃப்ரீ கல்ச்சர் வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பாதிக்கிறதுன்னு பிரதமர் குற்றம் சாட்டினார். இன்னைக்கு பாஜக அதை நம்பி அதனால் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்கிறார்கள். இதற்கு அவர்கள் வந்து இந்த திராவிடியன் மாடல் ஆஃப் கவர்னன்ஸிற்கு நன்றி சொல்ல வேண்டும், இதனால் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு அவர்கள் சொல்வதை வைத்து, ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னால் பல விஷயங்கள் இருக்கிறது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தோல்வியை சந்தித்தது. அவங்க நினைச்ச மாதிரி ஒரு பெரிய வெற்றியை அவர்களால் பெற முடியவில்லை பாஜகவால். ஆனால் 3 மாதங்களில் 4 மாதங்களில் யாரும் எதிர்பாராத அளவிற்கு இப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா இதை வந்து மக்களுடைய தீர்ப்பு, மக்கள் இப்படித்தான் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா தெரியல. மேனிப்புலேஷன்ஸ், மெக்கினேஷன்ஸ், இவர்கள் வந்து எல்லாரும் இதற்கு வந்து காரணம் வந்து திரு ராகுல் காந்தி சரியான முறையில் வந்து பிரச்சாரம் செய்யலை, அவருடைய தலைமை சரியில்லை, அவர் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சமூக வலைதளங்களிலே எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு பண பலமும் அதிகார பலத்தையும் பிரயோகித்தால் யாரால் அதை எதிர்கொள்ள முடியும்? அதே அளவுக்கு உங்களுக்கு பணபலம் இருக்கிறது, அதே அளவுக்கு உங்களுக்கு அதிகார பலம் இருக்கிறது அப்படின்னா நீங்கள் அதை எதிர்கொள்ளலாம். அது இல்லாத பட்சத்தில் எப்படி அதை செய்ய முடியும் என்ற கேள்வி வருகிறது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா அப்போ நீங்கள் இதே கேள்வியை கேட்கணும், ஜார்க்கண்டில் ஏன் தோற்று போனாங்க? ஜார்க்கண்டில் ஈஸி, அங்கே வந்து ஏற்கனவே இருக்கார் திரு ஹேமந்த் சோரன் இருந்தார், நீங்கள் அவர் பெரிய ஊழல்வாதின்னு சொல்லி அவரை கைது செய்து சிறையில் அடைத்தீர்கள். பெரிய போராட்டத்திற்கு பின்னால் வெளியில் வந்தார். அப்போ ஜெயித்திருக்க வேண்டும் அல்லவா? ஜெயிக்கலையே, ஜெயிக்க முடியலையே உங்களால், என்ன காரணம்? அப்போ அதற்கு வந்து யார் பொறுப்பேற்க போகிறா? ஜார்க்கண்டில் தோல்வியுற்றார்களே, அதற்காக திரு நரேந்திர மோடியுடைய தலைமை சரியில்லை என்று சொல்லலாமா? ஜார்க்கண்டும் ஒரு பெரிய மாநிலம் தான், ஒரு முக்கியமான மாநிலம், ஹிந்தி ஹார்ட்லேண்டில் இருக்கக்கூடிய அந்த மாநிலம். ஸோ இதை வந்து நம்ம வந்து இவர்கள் சரியில்லை இப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. பாஜக, பாசிச பாஜகவிற்கு எதிரான அந்த போராட்டத்தில், அந்த போரிலே ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது, ஒரு தோல்வி கிடைத்திருக்கிறது. எப்படி இதை சீர் செய்ய முடியும் என்றுதான் நாம் வந்து முன்னோக்கி செல்ல வேண்டுமே தவிர இந்த தோல்வி இதனால் ஏற்பட்டது என்று மனம் விட்டு போய்விடக்கூடாது. இந்த தோல்வி வந்து பண பலத்திற்கும் அதிகார பலத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. இங்கே வந்து யார் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னா அதானி வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தேர்தல் பிரச்சாரமே வந்து எதை வைத்து நடந்துச்சு அப்படின்னா மும்பையில் இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் வந்து குஜராத்துக்கு போகுது, அதானி வந்து டோட்டல் கண்ட்ரோலை எடுத்துக்கிறாரு, தாராவி ரீடெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அதானி அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய சலுகை காட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை இப்படி சொல்லலாம். இப்போ அதானுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? தி அதானி கனன்ட்ரம் என்னவாக இருக்கும்? அவர் வந்து மகாராஷ்டிராவில் ஜெயிச்சிட்டோன்னு சொல்லி சந்தோஷப்பட போகிறாரா, இல்லை வந்து அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்டு கொடுத்துருச்சு, நம்மால் வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட போகிறாரா? அவருக்கு மகிழ்ச்சியா வருத்தமா காலம்தான் பதில் சொல்லும். இந்த தேர்தல் பாஜகவிற்கு வந்து ஒரு பிரஸ்டீஜ் எலெக்ஷன். அதுதான் சொன்னேன், சமூக வலைதளங்களில் ஒரு நம்பரை சொல்கிறாங்க, அது உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியவில்லை. 3500 கோடி ரூபாய் வந்து ஃப்ளட்டு பண்ணப்பட்டது, அவ்வளோ பணம் வந்து மும்பைக்கு வந்திருக்கு, மகாராஷ்டிராவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் 5 கோடி ரூபாய் பிடிபட்டுச்சு, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதெல்லாம் எல்லாரும் பார்த்தாங்க. பிடிபட்டதே 5 கோடி ரூபாய் அப்படின்னா அப்போது பிடிபடாதது எவ்வளவு என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஸோ இந்த தேர்தல் தோல்வியினால் மனம் தளராமல் கண்டிப்பாக நம்முடைய போராட்டத்தை, பாசிச பாஜகவிற்கு எதிரான அந்த போராட்டத்தை தொடர வேண்டும். ஜார்க்கண்ட் வெற்றி நமக்கு வந்து அந்த உத்வேகத்தை கொடுக்கும். ஒன்று தெரிகிறது, பாஜக வந்து அவர்களுடைய ஒட்டுமொத்த ரீசோர்ஸஸை ஒரு இடத்துல இறக்குனா தான் அவங்களால ஜெயிக்க முடியுது. ஒரு 3-4 இடங்களில் தொடர்ந்து தேர்தல் நடந்தால் அவர்களால் ஜெயிக்க முடியல. இந்தியா அளவில் வந்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இதுதான் நடந்துச்சு. அவர்களால் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிக்க முடியுமானா முடியல. 400 ஜெயிப்பண்ணாங்க, 240 தான். ஒரு சின்ன கால்குலேஷன், 220 ஆட்சியை விட்டு போயிருக்க வேண்டும். ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்லிப் பிட்வீன் the cup, அந்த ஸ்லிப் பிட்வீன் the cup அந்த லிப் என்று சொல்வார்களே, அது போல் அந்த இது முடிஞ்சு ஒரு 20 சீட்டில் வந்து இப்போ இன்றைக்கி ஆட்சியில் இருக்காங்க. ஸோ இதை கண்டு துவளாமல் தொடர்ந்து இந்த மத துவேஷ கொள்கைகளையும் பாசிச கொள்கைகளையும் எதிர்ப்போம். நன்றி, வணக்கம்.